ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் விழியில் வீழ்ந்த மலரே நாவல் பகுதி இரண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். நீண்ட தூர பயணத்திற்கு பிறகு பேருந்து ஏதோ ஒரு இடத்தில் வந்து நின்றது. இங்க பஸ் ஒரு முப்பது நிமிஷம் நிக்குங்க, போய் சாப்பிடுறவங்க சாப்பிட்டுட்டு வந்துடுங்க. சாப்பாட்டுக்காக வேற எங்கேயும் பஸ் நிக்காது. நடத்துனரின் அந்த குரலை கேட்டு விழிகளை திறந்த ரிஷி செல்போனில் நேரத்தை பார்த்தான். அது ஒன்பது மணியை காட்டியது. பேருந்திலிருந்து ஒவ்வொருவராக இறங்க ஆரம்பித்தனர். அவனது விழிகள் மலரையும் பாட்டியையும் நோக்கி பாய்ந்தது. பிரெட், பிஸ்கட், தண்ணீர் என்று அனைத்தையும் எடுத்து வைக்கிறாள் மலர். பாட்டி, ஹோட்டல்ல இருந்து சூடான இட்லி, தோசை, பரோட்டா வாசனை எல்லாம் வந்து மூக்க தொலைக்குது. உங்களால எப்படி இந்த பிரெட்டையும் பிஸ்கட்டையும் சாப்பிட்டுட்டு சும்மா இருக்க முடியும்? பாட்டியின் விழிகள் ஹோட்டலை நோக்கி பரிதாபமாக நீண்டது. போய் சாப்பிட ஆசையாதான்ப்பா இருக்கு. ஆனா பஸ்ல இருந்து இறங்கவும் ஏறவும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. பஸ்ல ஏறும்போது கூட கால் தடுமாறிடுச்சு. சட்டுன்னு மலர் பிடிச்சுக்கிட்டா, இல்லைன்னா கீழே விழுந்திருப்பேன். சின்ன பொண்ணு, இவளால எப்படி என்ன தாங்க முடியும் சொல்லு? நான் போய் ஏதாவது வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன் சார். ஆனா வேண்டாம், வயசு பொண்ணு, உன்னை எப்படி தனியா விடுறதுன்னு கேக்குறாங்க பாட்டி. பாட்டி, எவ்வளவு நேரம் தான் இப்படியே பஸ்ஸுக்குள்ளேயே இருக்க முடியும் சொல்லுங்க? பாத்ரூம் கூட போகணும்னு உங்களுக்கு தோணலையா? தோணுதுப்பா, ஆனா என்ன பண்றது? சரி நீங்க வாங்க, நான் உங்களை கூட்டிட்டு போறேன். இருக்கையிலிருந்து அவன் எழுந்து கொள்ள மலர் எழுந்து வெளியே வந்தாள். இல்லப்பா, ரொம்ப நேரமா உட்கார்ந்து இருந்ததால காலு மறுத்து போச்சு, நடக்க எல்லாம் முடியாது. பரவாயில்ல வாங்க பாட்டி என்றவன் சட்டென்று குனிந்து பாட்டியை அப்படியே தூக்கி கொண்டு பேருந்திலிருந்து இறங்க அவனது அந்த செயலை வியந்த மலர் அவன் கரத்தில் அது நானாக இருக்கக்கூடாதா என்று வெறுமனே கற்பனை செய்து அந்த கற்பனையை ரசித்து சிரித்தாள். ஏனோ அவளுக்கு அவனை பார்த்தவுடன் பிடித்து விட்டது. அதனால்தான் அவள் சிந்தனை இப்படி இருக்கிறது. பாட்டியை பொறாமையாக பார்த்தபடியே அவன் பின்னால் நடந்தாள் மலர். பாட்டியை அந்த ஹோட்டலுக்குள் கொண்டு வந்து ஒரு இருக்கையில் அமர்த்தியவன், நீங்க முதல்ல கொஞ்ச நேரம் இங்க உட்காருங்க பாட்டி, கால் சரியானதும் பாத்ரூம் போலாம். மலரை பார்த்தவன், மலர் நீங்க வேணா வாஷ்ரூம் போயிட்டு வந்துடுங்களேன். போகணும், ஆனா இப்ப கூட்டம் அதிகமா இருக்கும், அங்க போனா சும்மா வெயிட் பண்ணணும். பஸ் வேற அரை மணி நேரத்துல எடுத்துருவாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறமா நான் போயிட்டு வந்துடுறேன். சரி, என்ன சாப்பிடுறீங்க? பரவாயில்ல, எங்களுக்கு நாங்களே ஆர்டர் பண்ணிக்கிறோம். Be cool. எதுக்காக என்ன பார்த்து பயப்படுறீங்க மலர்? எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, அவகிட்ட எந்த இளைஞனும் தப்பா நடந்துக்க கூடாதுன்னு ஆசைப்படுற ஒரு அன்பான அண்ணன் தான் நான். மத்த பொண்ணுங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியாதா? ஐயோ, நான் அப்படி சொல்லல. நீங்க இப்பவே நிறைய உதவிகளை செஞ்சுட்டீங்க. அப்படி என்ன உதவி செஞ்சுட்டேன்? இல்ல, பாட்டியை இவ்வளவு தூரம் தூக்கிட்டு வந்தீங்களே, அது பெரிய உதவியா? இல்ல, எனக்கு ஜன்னல் ஒரு சீட்டை கூட. என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? இதெல்லாம் உதவின்னு சொன்னா அப்ப உதவியை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? நீங்க உட்காருங்க. அப்படி இல்ல, நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா பில்லை நீங்களே பே பண்ணிடுவீங்க. அந்த சிரமத்தை உங்களுக்கு கொடுக்க நான் விரும்பல. நீங்க ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரத்துக்கு சாப்பிடுவீங்களா? அவன் குறும்பாக கேட்க அவள் சிரித்தாள். பேசாம உட்காருங்க மலர். பாட்டியின் அருகில் இருந்த இருக்கையில் அமர்ந்தான். அவளும் அமர, பாட்டி நீங்களும் முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கப்புறமா வாஷ்ரூம் போலாம். அவர்களின் அருகில் அந்த இளைஞன் வந்து நிற்க, அண்ணே என்னென்ன இருக்கு என்று கேட்டான். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பரோட்டா என்று அவர் அடுக்கிக் கொண்டே போக, எனக்கு பரோட்டா சிக்கன் போதும் பாட்டி கூற, பாட்டி அதெல்லாம் நீங்க சாப்பிடக்கூடாது என்றாள் மலர். பரவாயில்ல மலர், ஒரு நாள் தானே, ஆசைக்கு சாப்பிடலாம், தப்பில்ல. உங்களுக்கு என்ன வேணும்? அதே போதும், மூணு செட் பரோட்டா சிக்கன் என்றான். சில நிமிடங்களில் உணவு வந்துவிட மூவரும் உண்டு முடித்தனர். ஓட்டுநரும் நடத்துனரும் உண்டு எழுந்து செல்ல, ஐயையோ இப்ப பஸ் எடுத்துடுவாங்க பாட்டி பதற்றமாக கூற, இல்ல பாட்டி எல்லாரும் வந்துட்டாங்களான்னு செக் பண்ணிட்டு தான் பஸ் எடுப்பாங்க. சார் நீங்க வேணா பஸ்ல போய் இருந்துக்கங்க, நாங்க வர லேட்டானா கண்டக்டர் கிட்ட சொல்லிடுங்க. இல்ல பரவாயில்ல, நான் வெளியவே வெயிட் பண்றேன், பஸ் எடுத்தா பாத்துக்கலாம். ஓகே சார், நான் பாட்டியும் கூட்டிட்டு வாஷ்ரூம் போயிட்டு வந்துடுறேன். ஓகே. மூவரும் எழுந்து வெளியே வந்தனர். வாசலிலேயே நின்று கொண்டு, பாத்ரூம் போகணுமா? அதோ அங்க வசதியான பாத்ரூம் இருக்கு, பத்து ரூபாய் கொடுத்தா போதும், நிம்மதியா போயிட்டு வரலாம் என்று ஆட்களை அந்த குளியலறை பக்கமாக திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார் அந்த பெண்மணி. அவளை கண்டதும், என்னம்மா பாத்ரூம் போகணுமா என்று கேட்க, ஆமாங்க, அதோ பாருங்க, அங்க போங்க, நல்ல வசதியான இடம் என்று வேறொரு இடத்தை அவளுக்கு காண்பித்தார் அந்த பெண்மணி. அந்த பக்கம் ஒரு பாத்ரூம் இருக்கு, அங்கேயும் சுத்தமா தான் இருக்கும், ஆனா இது இன்னும் கொஞ்சம் சௌகரியமா இருக்கும், நீங்க இங்கேயே போங்க. சரிங்க. பாட்டியையும் அழைத்து கொண்டு அவள் அந்த குளியல் அறையை நோக்கி நடந்தாள். அவள் குளியல் அறைக்குள் ஏறி செல்லவும் ஒரு இளம் பெண் அழுதபடியே வந்து ஒரு இளைஞனை கட்டிக்கொள்ளவும் சரியாக இருந்தது. அவர்களின் அருகில் தான் ரிஷி நின்று கொண்டிருந்தான். ஏய் என்னாச்சு, ஏன் அழற? அந்த இளைஞன் கேட்க, அண்ணா அந்த வாஷ்ரூம்குள்ள ரவுடிங்க மாதிரி மூணு பேர் இருக்கானுங்க, எங்கேயோ மறைஞ்சு நிக்கிறானுங்கன்னு தோணுது, தனியா சிக்கிறவங்க கிட்ட தப்பா நடந்துக்கிறானுங்க, என்ன கூட கட்டி பிடிச்சு உதட்டிலேயே முத்தம் கொடுத்துட்டானுங்க, அது போட்டோ கூட எடுத்தானுங்க, வெளியே சொன்னா பப்ளிஷ் பண்ணிடுவோம்னு சொல்லி மிரட்டி அனுப்புனானுங்க. சரி சரி நீ அழாத, கண்ணை தொடச்சுக்க, நீ போய் பஸ்ல ஏறி உட்காரு, அவனுங்களை என்னன்னு பாத்துட்டு வந்துடுறேன். அந்த இளைஞன் கூறி முடிப்பதற்குள் திகைத்து போய் நின்றிருந்த ரிஷி ஒரே பாய்ச்சலாக அந்த குளியலறையை நோக்கி ஓடினான். ஐயோ அண்ணா, நீ போய் கேட்க வேண்டாம், அவனுங்க அந்த போட்டோவை பப்ளிஷ் பண்ணிடுவோம்னு சொல்லி பயமுறுத்தி அனுப்புனானுங்க. இப்படியே எல்லாரும் பயந்துட்டு இருந்தா உன்ன மாதிரி பல பெண்கள் பாதிக்கப்படுவாங்க. நீ இங்கேயே நில்லு, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். அந்த இளைஞன் கூறுவது ரிஷியின் செவியில் லேசாக வந்து எட்டும் முன் அவன் குளியல் அறையை எட்டி இருந்தான்.
இது பெண்கள் குளியல் அறைங்க, ஆம்பளைங்களுக்கு அந்த பக்கம். காசு வாங்குவதற்காக வெளியே அமர்ந்திருக்கும் அந்த பெண்மணி கூற அந்த பெண்மணியை முறைத்தவன், உள்ள மூணு ஆம்பளைங்க ஒளிஞ்சிருக்கானுங்களே, அவனுங்க என்ன பொட்டைங்களா? கோபமாக கேட்டவன் நிற்காமல் குளியல் அறைக்குள் ஓடினான். அந்த பெண்மணியின் முகத்தில் பயம் படர்ந்தது. சரியான நேரத்தில் தான் ரிஷி குளியல் அறைக்குள் நுழைந்தான். கால் எடுத்து உள்ளே வைக்கும் போதே மலரின் தாவணி கீழே கிடப்பதையும் அவளை இரண்டு பேர் பிடித்து வைத்திருப்பதையும் அவள் மார்பில் ஒருவன் முத்தமிட துணிவதையும் கண்டவன் குனிந்து அவள் தாவணியை எடுத்த அதே வேகத்தில் பாய்ந்து வந்து அவளை முத்தமிட துணிந்தவனை எட்டி உதைத்தான். அதே வேகத்தில் அவளை பிடித்து கொண்டிருந்த அந்த இரண்டு இளைஞர்களின் ஆண் உறுப்பிலேயே ஒவ்வொரு உதைவிட்டான். இருவரும் அப்படியே கீழே அமர்ந்து விட்டனர். மலரின் வாய்க்குள் ஒரு துணி வைத்து திணித்திருக்கிறார்கள். அந்த துணியை அகற்றியவன் அவளது தாவணியை அவளிடம் கொடுத்தான். அவள் அதை உடுத்த ஆரம்பிக்க மூவரையும் தூக்கி போட்டு மிதித்தான் ரிஷி. அதற்குள் அழுது கொண்டே ஓடி வந்த அந்த பெண்ணின் அண்ணனும் வந்துவிட இருவரும் சேர்ந்து அந்த மூவரையும் அடி பின்னி எடுத்து விட்டனர். பாட்டி இதை எதையும் அறியவில்லை. அவர் குளியல் அறைக்குள் இருக்கிறார். மூவரையும் ஆத்திரம் தீர இருவரும் அடித்து நொறுக்கிக் கொண்டிருக்க, மலர் கதவு திறமா? பாட்டியின் குரல் குளியல் அறையிலிருந்து வரும்போதுதான் கதவு வெளியே பூட்டப்பட்டிருப்பதை மலர் கண்டாள். அவள் ஓடி வந்து கதவை திறக்க, மலர் பாட்டிக்கிட்ட எதுவும் சொல்லிடாத, பயந்துடுவாங்க. நீ பாட்டியும் கூட்டிட்டு போயிடு, இவனுங்களை நாங்க பாத்துக்கிறோம். அப்புறம் நீ போகும்போது வெளியே காசை வாங்குறதுக்காக ஒரு பொம்பளை உட்கார்ந்துருக்கால, அவளுக்கு சரியான பரிசை கொடுத்துட்டு போ, விட்டுடாத. சரிங்க என்றவள் குளியலறை கதவை திறக்க அந்த இளைஞனும் ரிஷியும் சேர்ந்து மூவரையும் இழுத்து கொண்டு அருகில் இருந்த குளியலறைக்குள் சென்று மறைந்தனர். வெளியே வந்த பாட்டி, என்னம்மா கதவையும் பூட்டுன? இல்ல பாட்டி, நான் பாத்ரூம்குள்ள போயிட்டு வர்றதுக்குள்ள வேற யாரோ கதவு பூட்டிட்டாங்க. வேற யாரு? இங்கதான் யாரும் இல்லையே. இல்லதான், நீங்க வாங்க. நீ போயிட்டியா? நான் போயிட்டேன் பாட்டி, வாங்க. பாட்டியை அழைத்து கொண்டு அவள் வெளியே வர பா பயந்த விழிகளோடு குளியலறையையே பார்த்தபடி நின்று கொண்டிருக்கும் அந்த பெண்மணியை கண்டதும் அவள் கோபம் நூறு டிகிரிக்கு மேல் உயர்ந்தது. பாட்டி, என் கர்ச்சீஃபை நான் பாத்ரூம்குள்ளேயே விட்டுட்டு வந்துட்டேன், நான் போய் அதை எடுத்துட்டு வரேன், நீங்க முன்னாடி நடங்க என்று கூறி பாட்டியை அனுப்பிவிட்டு அதே வேகத்தில் திரும்பி அந்த பெண்மணியின் கன்னம் பழுக்க ஒரு அறை விட்டாள் மலர். சத்தம் கேட்டு பாட்டியால் திரும்பி பார்க்க முடியவில்லை. தலையை திருப்பாமலே, என்னம்மா சத்தம் அது என்று கேட்டார். ஒரு கொசு பாட்டி, தேவையில்லாம என்ன கடிச்சது, அதுதான் நசுக்கிட்டேன். நீங்க நடங்க பாட்டி, நான் வந்துடுறேன். மீண்டும் அந்த பெண்மணியின் மறு கன்னம் பழுக்க அவள் இன்னொரு அறை விட, என்னம்மா திரும்பவும் கொசுவா என்று கேட்டார் பாட்டி. ஆமா பாட்டி. சரி, சீக்கிரமா கர்ச்சீஃபை எடுத்துட்டு வா, ஏன் தேவையில்லாம கொசுக்கடியை சகிச்சுக்கணும் என்று கூறியபடியே பாட்டி நடக்க ஆத்திரம் அடங்காதவளாக அந்த பெண்மணியை இன்னும் ஒரு அறை அறைந்து விட்டுதான் பாட்டியோடு வந்து சேர்ந்தாள். இதே நேரம் அந்த மூன்று ஆண்களையும் ஜட்டியோடு நிறுத்தி அடி பின்னிக் கொண்டிருந்த ரிஷி அந்த இளைஞனுக்கு அவர்களை விட்டு கொடுத்து விட்டு தன் செல்போன் உதவியோடு அருகில் இருக்கும் காவல் நிலையத்தை தேடி எடுத்து காவலர்களுக்கு தகவல் கொடுத்தான். அருகிலேயே இரவு பணியில் இருந்த காவலர்கள் விரைந்து வந்துவிட்டனர்.
இதற்கிடையில் விஷயம் காட்டு தீயாக அங்கு முழுவதும் பரவி இருந்தது. காவலர்களை கண்டதும் வெளியே நின்று கொண்டிருந்த அந்த பெண்மணி தலை தெறிக்க ஓட, அதை கண்டு ஹோட்டலின் அருகில் நின்று ஆட்களை அங்கு அனுப்பி வைக்கும் அந்த பெண்மணியும் தலை தெறிக்க ஓட, அங்கு கூடி நின்று கொண்டிருந்த இளைஞர்களில் சிலர் ஓடி சென்று இருவரையும் பிடித்து போலீசிடம் ஒப்படைத்தனர். அந்த மூன்று ஆண்களையும் காவலர்கள் ஜட்டியோடுதான் இழுத்து வந்து ஜீப்பில் ஏற்றி கொண்டு சென்றனர். ரிஷியும் அந்த இளைஞனும் பேருந்தில் ஏறும்போது, ஆமாமா, இவனுங்களுக்கெல்லாம் பயப்படவே கூடாது. இவனுங்களுக்கு பயந்தா எத்தனையோ பொண்ணுங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிடும். துணிஞ்சு இந்த மாதிரி போலீஸ்ல மாட்டி விட்டாதான் இவனுங்களுக்கு புத்தி வரும். இதே மாதிரி செய்யணும்னு நினைக்கிறவனுங்களுக்கும் புத்தி வரும், திருந்துவானுங்க என்று ஒரு நபர் கூற, ஆமாமா, இப்படி துணிஞ்சு இவனுங்களெல்லாம் போலீஸ்ல மாட்டி விடணும் என்று ஒரு நபர் கூறுவதும் ரிஷி மற்றும் அந்த இளைஞனின் செவியை எட்டியது. பேருந்தின் வெளியே நின்று கொண்டிருந்த தன் தங்கையையும் அழைத்து கொண்டுதான் அந்த இளைஞன் பேருந்தில் வந்து ஏறினான். அதை கண்ட ஒரு பெண்மணி, என்னப்பா உன் தங்கச்சிகிட்ட கூட அவனுங்க தப்பா நடந்துகிட்டானுங்களா என்று கேட்க, அந்த இளைஞன் ஏதும் கூறும் முன், இல்லைங்க, வேற பஸ்ல வந்தவங்க கிட்ட தப்பா நடந்துக்கிறதா தெரிய வந்தது, அவனுங்களை அப்படி சும்மா விட்டா எப்படின்னு நாங்க ரெண்டு பேரும் போய் என்னன்னு கேட்டுட்டு வந்தோம், அவ்வளவுதான் என்று கூறி சமாளித்த ரிஷி எதையும் யாரிடமும் கூற வேண்டாம் என்று அந்த பெண்ணிடமும் இளைஞனிடமும் கண்ஜாடையில் கூற, அவர்களும் கண்களாலேயே நன்றி கூறிவிட்டு தங்கள் இருக்கைகளில் சென்று அமர்ந்து கொண்டனர். ரிஷியும் தன் இருக்கையில் வந்து அமர்ந்தான். உண்ட மயக்கத்தில் பாட்டி விழி மூடி படுத்திருக்க வைத்த கண் வாங்காமல் ரிஷியையே பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் மலர். இருக்கையில் வந்து அமர்ந்தவன் தலையை திருப்பி அவளை பார்க்க சட்டென்று விழிகளை இழுத்து கொண்டு வேறு எங்கோ பார்ப்பது போல் பாசாங்கு செய்தாள். மலர், நீங்க வாஷ்ரூம் போயிருக்க மாட்டீங்க, அவசரம் எதுவும் இல்லையே? இல்ல இல்ல இல்ல. சரி, வேற எங்கேயாவது பஸ் நிப்பாட்டினா நான் தூங்கிட்டேன்னா என்னை எழுப்புங்க, நான் கூட வரேன். ஊர் போய் சேர்ற வரைக்கும் நிம்மதியா டிராவல் பண்ண முடியாது. ஓகேங்க. ஹெட்செட்டை மீண்டும் செவியில் பொருத்தியவன் விழிகளை மூடி இருக்கையில் சாய்ந்து கொண்டான். மலருக்கு அவனை இன்னும் இன்னும் பிடிக்கிறது. அவன் மீது இனம் புரியாத ஒரு பாசம் உருவாவதையும் அவள் உணர்ந்தாள். திருமணமே வேண்டாம் என்று நினைத்தவள் முதன் முறை இவனை ஏன் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று நினைத்தாள். பகுதி இரண்டு நிறைவடைந்தது. பகுதி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.